நாங்க போட்ட சண்டை வந்து எனக்கும் செல்வமணி சாருக்கும் மட்டும் தான் தெரியும்.
வந்து இருந்துச்சு. ஸோ உங்களுக்கு தெரியாது அப்படி எடுக்க போறாங்கன்னு சொல்லிட்டு அந்த
ம்ஹ்ம். ஹாஃப் அ டேலாம் வந்து ஷூட்டிங் எல்லாம் ஸ்டாப் ஆயிருக்கு. ஹாஃப் அ டே வந்து நான் ஒரே அழுது, நான் பண்ண மாட்டேன்னு சொல்லி, அப்ப வந்து என்ன அப்படின்னா, see it's not that he forced me to do it. அவர பொறுத்த வரைக்கும், ஒரு ஸ்விம்மிங் சூட் ஸ்வீ சீக்வென்ஸ் தானே. ஸ்விம் சூட் போடுவாங்கல்ல எல்லாரும். ஸ்விம்மிங் பூல்ல நீ மடிசார் கட்டிட்டு நீ இறங்க முடியாதுல்ல. அப்படின்னு. ஸ்விம்மிங் நான் கத்துக்கவே இல்லையே கடைசி வரைக்கும். ஐயய்ய! யார் முன்னாடியெல்லாம் போய் நான் வந்து பாதி ட்ரெஸ் எல்லாம் போட்டெல்லாம் ஸ்விம்மிங்லாம் கத்துக்க முடியாது. அண்ட் அப்ப வந்து எல்லா இன்ஸ்ட்ரக்டர்ஸும் மேல் இன்ஸ்ட்ரக்டர்ஸ் தான். ஃபீமேல் இன்ஸ்ட்ரக்டர்ஸ்லாம் கிடையாது அப்போ. I remember எங்கேயோ சோலாவோ எங்கேயோ போய் தான் அங்க அங்க மட்டும் தான் இருந்தது. அங்க தான் போய் வந்து கத்துக்கணும். பல்லவாவா என்னமோ ஒரு ஏதோ some hotel. So I said I will not learn. அந்த மாதிரி ஒரு பொண்ண பிடிச்சு நீ வந்து ஸ்விம்மிங் பூல் சீக்வென்ஸ் பண்ண it was very difficult. அதுக்கப்புறம் எனக்கு வந்து அது கொஞ்சம் ஃபோர்ஸ் பண்ணி எடுத்தது தான் அந்த சீக்வென்ஸ். அண்ட் அந்த ஒரு ஹாஃப் டே நான் வொர்க் பண்ணி குடுத்தேன். அந்த உடல் தழுவ தழுவ நழுவி போகுதே அந்த ஒரு சாங்.
அடுத்த சாங். ஆமாமா.
பட் அதே ஒரு சீக்வென்ஸ் வந்து ஊட்டியில ஷூட் பண்ணணும்னு சொன்னாங்க. நான் மாட்டவே மாட்டேன்ட்டேன். ஷூட்டிங்கே அப்புறம் வந்து நடக்காதுன்னாங்க. அது உங்க ப்ராப்ளம், என் ப்ராப்ளம் கிடையாது. இதே மாதிரி தான் நீங்க பண்ணி என்ன ஃபோர்ஸ் பண்ணி நடிக்க வச்சீங்க. நான் இது பண்ண மாட்டேன். ஸோ அ கண்மணியோட ரோல் வந்து it was very beautiful, very challenging. நெறைய வந்து டெவலப் பண்ண ரோல் அது.